சோழன் 2 பேருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை பல்லவனுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல, உங்கள் அம்மாவை பார்த்தோன்னே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கான் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவன் சந்தோஷமாக தான் இருக்கான், இருங்க இருங்க தேங்காவை நான் உடைக்கிறேன் அப்படின்னு தேங்காவை வாங்குறாரு. வாங்கி அப்படியே உடைக்கிறாரு. கண்ணில் படுது. என்னங்க பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு நிலா அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. சரி விடுங்க, தெரியாமல் பட்டுடுச்சு, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேங்காவை கொடுக்குறாரு. சாப்பிட்டுக்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ உங்கள் அம்மாவோட நம்பர் என்கிட்ட கொடுங்க, நான் விஷ் பண்ணுறேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ஐயோ என்னங்க நீங்கள் அதெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம், கொஞ்சம் அமைதியாக இருங்க போதும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. என்னங்க இப்படி பேசுகிறீங்க, உங்கள் பர்த்டேக்கே நான் 2 கேக் வெட்டினேன், உங்கள் அம்மாவுக்கு ஒரு கேக்காவது வெட்டுவேன்ல. சரி நீங்களும் நானும் சேர்ந்து அப்படியே திருவண்ணாமலைக்கே போயிட்டு நேராக கேக் வெட்டிட்டு வந்துடலாமா, சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. என்னங்க கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே பேசிட்டு இருக்காங்க. ஆமாங்க, எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு. உங்க அப்பாவுக்கு மட்டும் உங்க அம்மாவை சுத்தமாக பிடிக்கவே இல்லை, இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்காங்க, கொஞ்சம் பாசம் கூடவா இல்லாமல் இருக்கும், அது ஏன் பேசவே மாட்டாரு, இவ்வளோ கோவமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. எனக்கும் தெரியலங்க எதுக்காக அவர் இப்படி இருக்காரு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிட்டு வராரு. சரி பார்க்கலாம் அப்படின்னு பேசிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அங்கே வந்து அப்படியே கோமல் வராங்க. வந்தோடனே ஃபோன் பண்ணுறாரு. அவங்க வீட்டுக்காரர் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்படியே வெளியே ஓடுறாங்க. போயிட்டு வெளியே நின்று தனியாக பேசுகிறாங்க. ஏய் வெளியே வாடி, வெளியே தாண்டிடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, வெளியே நீ வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாடி வாடி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து நிற்கிறாரு. நீ ஏயா இங்கே வந்திருக்க, ஐயோ இன்னும் பணமே நான் எடுக்கல, அதுக்குள்ளே நீ எதுக்கு இங்கே வந்த, யாராவது பார்த்தா என்ன நடக்கிறது அப்படின்னு கோமல் கேட்குறாங்க. இங்கே பாரு என்ன இங்கே வந்திருக்க, அப்படியே புள்ள பாசம் வந்துருச்சு அவனுக்கு, அப்படியே இங்கேயே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்னையா பேசிட்டு இருக்க, பணம் இன்னும் எடுக்கல, பணம் இல்லைன்னா பரவாயில்லையா அப்படின்னு கோமல் கேட்குறாங்க. ஆமா இம்பத்துண்டு வீட்டில் பணம் இருக்க போது எடுத்துட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறாரு. பணம் எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியலையா, தேடணும்யா அப்படின்னு சொல்றாங்க கோமல். பணமா அதெல்லாம் ஈஸியாக தேடலாம், எடுத்துட்டு வந்துரு சரியா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள அப்படியே சேரனோட அப்பா பார்க்குறாரு. பார்த்தோன்னே ஏய் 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 நில்றா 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 அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராரு. நீ போயா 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோமல் அனுப்புறாங்க. அங்கேருந்து அப்படியே அவரு ஓடுறாரு. அதுக்குள்ள அங்கேருந்து வந்து சோழனோட அப்பா பயங்கரமாக கோமலை திட்டுறாங்க. ஏய் என்னடி இது, எதுக்கு அவனை இங்கே வர வச்ச, நல்லா இருக்கா அவனுக்கு அசிங்கமா இல்லை, உன் புள்ளன்னு இங்கே வந்து இருக்க, கடைசியில் உன் புருஷனை வர வச்சு இங்கே பேசிட்டு இருக்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு, அசிங்கமா இருக்கு. நீ நல்லவன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து உன்னை உள்ளே விட்டுருக்காங்க, ஆனால் நீ 1ஆம் நம்பர் ஃப்ராடுன்னு எனக்கு மட்டும் தாண்டி தெரியும், இன்னொரு வாட்டி இப்படி பண்ணா அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்க வர்றாரு. அதுக்குள்ளே அப்படியே கோமல் உள்ளே ஓடுறாங்க. ஓடும்போது அப்படியே ஓடி வந்து கழுத்தை பிடிக்கிறாரு. சி உனக்கு அசிங்கமா இல்லை, நீ செத்துரு, நீலாம் தேவையே இல்லை அப்படின்னு கழுத்தை பிடிச்சி அப்படி நெரிக்கிறாரு. ஐயோ ஐயோ அப்படி கத்துறாங்க. அதுக்குள்ளே பல்லவன் வெளியே இருந்து வராரு. எங்கள் அம்மா விடுங்க, எங்கள் அம்மா விடுங்கன்னு அப்படி தடுக்கிறாரு. பாத்தியா பாத்தியா உங்கள் அப்பா எப்படி என் கழுத்தை பிடிக்கிறாரு பாத்தியா, அதுக்கு தான் நான் சின்ன வயசுலேயே உன்னை விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அம்மாவோட கழுத்தை அப்பா பிடிக்கிறாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாரு. நிலா எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் பார்த்தீங்களா, நீங்கள் எதுக்காக போனீங்க எதுக்காக போனீங்கன்னு எல்லாரும் சேர்ந்து கேட்டீங்கல்ல, இதுக்கு தான் நான் போனேன். உங்கள் அப்பா கிட்ட யாரும் உயிரோடவே இருக்க மாட்டார், அவர் என்னை சாகடிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரு, அதனால தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னு எல்லாருமே பார்க்குறாங்க. சரி சரி நீங்கள் வருத்தப்படாதீங்க, நான் போயிட்டு அப்பா கிட்ட பேசுகிறேன் சரியா அப்படின்னு அங்கே வந்து சேரன் வராரு. வந்துட்டு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோமல் அப்படியே உள்ளே போகிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வராங்க. வந்தவொடனே கோமல் மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க. ஏய் என்னடி பணம் எடுத்துட்டியா இல்லையா அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் கேட்குறாரு. எடுக்கிறேன், எடுத்துட்டு எப்படியாவது எடுத்துகிட்டு வரேன், கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. இதை எல்லாமே நிலா அப்படியே நோட் பண்ணுறாங்க. பார்த்துட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. அப்படியே கோமல் பார்க்குறாங்க. சுற்றி சுற்றி பணம் வந்து எப்படியாவது எடுத்துடணும், எல்லாரும் தூங்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்படியே ரூம்குள்ளே போகிறாங்க. போயிட்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்குறாங்க. யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேக்குள்ளே ஏதோ கட்டு கட்டாக பணம் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அப்படியே கையில் வச்சுக்கிறாங்க. அதுக்குள்ளே நிலா அப்படியே ஓடி வந்து பிடிச்சிடுறாங்க. கையை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அப்படியே கீழே விழுது. இவ்வளோ பணமும் எடுத்தீங்களா? எதுக்காக இப்படி பண்ணீங்க? நீங்கள் நல்லவங்கன்னு சொல்லிட்டு தானே உங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து விட்டேன். அதுவும் பல்லவனோட அம்மான்னு சொல்லிட்டு தானே. எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க? பணத்தை எப்படி திருடுறீங்க? இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. நீ வீட்டில் யார்கிட்டயும் சொல்லிட்டாதம்மா, எனக்கு கொஞ்சம் பண கஷ்டம் இருக்குது, கொஞ்சம் கடன் இருக்குது, அதனால தான் நான் அந்த பணத்தை எடுத்தேன். பேசாதீங்க, நீங்கள் பேசவே பேசாதீங்க. உங்களை நல்லவங்க நினச்சி தானே வீட்டுக்குள்ளே விட்டேன். இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க, அதுவும் சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள். வாங்க எல்லாருக்கிட்டையும் பேசலாம் வாங்க அப்படின்னு நிலா அப்படியே கூப்பிட்றாங்க. ஐயோ வேண்டாமா வேண்டாமான்னு கோமல் சொல்கிறாங்க. எல்லாரையும் கூப்பிடுறாங்க. நிலா கூப்பிட்டு நடந்ததை சொல்கிறாங்க. இவங்க 3 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு பிளான் போட்டாங்க, நான் தான் கையில் பிடிச்சேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சோழன் சேரன் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் நீ அப்படி பண்ணியா அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. அமைதியாக இருக்காங்க. அங்கே வந்து அவங்க அப்பா வராரு. நான் தான் சொன்னேன்ல, இவ திருடி, இவ நல்லவ கிடையாது, இவளை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வைக்காதீங்கன்னு நான் சொன்னேன். என் பேச்சை தான் நீங்கள் யாருமே கேட்கவே மாட்டீங்களே, இப்போ அனுபவிங்க. விட்டா இன்னும் கொஞ்சம் நேரத்துல பணத்தை தூக்கிட்டு போயிட்டு இருப்பா. இவன் நல்லவ கிடையாது, அதனால தான் அவள் அப்பயே விட்டுட்டு குழந்தைய ஓடிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. எதுக்காகம்மா இப்படி பண்ணீங்க, இவ்வளோ பெரிய தப்பு எதுக்காக பண்ணீங்க அப்படின்னு சேரன் கேட்குறாரு. என்ன நான் அவங்ககிட்ட போய் பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன், எதுக்காக இப்படி பண்ணீங்க, எதுக்காக பணத்தை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அப்படியே கத்துறாரு. இல்லைப்பா அதுக்காக இல்லை, எனக்கு கொஞ்சம் கடன் இருக்குது. என்ன கடன் இருக்குது, பேசாதீங்க நீங்கள், தயவு செய்து பேசாதீங்க, உங்களை நல்லவங்க நினச்சி தானே வீட்டுக்குள்ளே விட்டோம் அப்படின்னு.